Love you Siddhu bro. இதான் கமெண்ட்.
ஆ சித்து ப்ரோவுக்கு வந்து எதுக்கு லவ் you சொல்றாங்கன்னு தெரியல.
சித்து ப்ரோக்கு எதுக்கு லவ் you சொன்னாங்களா?
ஆ
சித்து ப்ரோ ஆர்மி இறக்குவா நானு. இப்போ இருக்கிற ஜென்ரேஷன்ல யாரா இருந்தாலும் சரி ஏகப்பட்ட பேருக்கு டிப்ரெஷன் வந்து ரொம்ப அதிகமாச்சு. சின்ன பசங்களுக்கே வந்து ஏகப்பட்ட டிப்ரெஷன் ஆச்சு.
கேமராமேன் வேற லெவலுங்க. ஏங்க இந்த மாதிரி கமெண்ட் நான் சத்தியமா இருந்தது வேற லெவலுங்க. என்ன
நம்ம கூட என்ன இருக்கோ, நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு ஒரு கண்டென்ட் ஒரு
ஓவரா உழைக்கிறோமா, ஆஃபீஸ்க்காண்டி ரொம்ப பாடுபடுறோம்.
சொல்லு சொல்லு உழைக்கிறோம் சொல்லு. ஏய் புரியா, நான் போறேயா கைஸ், நான் போறேன்.
அட சும்மா,
யோ புரியா, நான் வரல. என்ன video?
அட சும்மா. பேரக்க பேரக்க.
Welcome back to Chhaya roast YouTube channel. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
chhaya roast நேயருக்கு அன்பு வணக்கம்.
வணக்கம். உங்க நீங்களா?
நீங்களா?
பின்றால நிறைய போடுறான்டா.
சரி அது இருக்கட்டும்.
ஆ சொல்லுங்க.
போன தடவை ஃபோன் எடுத்துட்டு வான்னு சொன்னீங்க, இந்த தடவை லுங்கி கட்டு வர சொல்றீங்களே, நான் மேட்ரு.
சரி, இது பேர் லுங்கிலே, எங்க ஊர்ல கைலி.
ஆ எங்க ஊர்ல லுங்கி தான் சொல்லுவா.
சரி, கண்டென்ட்குள்ள போமா.
சரி என்ன content? Welcome back to
Welcome back to
V J Siddhu vlogs.
இன்னைக்கு நம்ம இவங்களோட கமெண்ட் தான் படிக்க போறோம்.
வாங்க இந்த கமெண்ட்ல என்ன என்ன இன்ட்ரெஸ்டா இருக்குன்னு பார்க்கலாம். புதுசா ட்ரை பண்ணுங்க, நல்லா இருக்கா?
ம் மொட்டை மாடி பார்ட்டின்னு வந்து ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. லாஸ்ட்டாக ஒரு வீடியோ போட்டிருக்காங்க.
ஆமா, மணிகண்டன் வச்சு பார்த்தேன்.
ஆக்டர், டைரக்டர், டைலாக் ரைட்டர் அப்படின்னு சொல்லிட்டு போகலாம்.
ஆ இல்லாம ஆ
இந்த மாதிரி ஏகப்பட்ட டேலண்ட்ஸ் இருக்கும் அவருக்கு. சித்து ப்ரோக்கும் படிச்சிங்க.
நானும் அவரும் ஒன்றா இல்லை, ஒரே மாதிரி இருக்கலாம், ஒரே கேரக்டர்னு சொன்னாங்க.
பேசி முடிச்சிங்க தலைவர், பேசி முடிச்சிட்டிங்க. இந்த வீடியோவில் யார் யாரெல்லாம் இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா அர்ஷத் கான் அவர் எப்பவுமே இருக்கிறது தான்.
ஆமா,
மணிகண்டன் ப்ரோ புதுசாக கெஸ்ட்டாக வந்திருக்காங்க.
ஆ
vj siddhu bro வந்து கண்டிப்பாக வந்து அவங்க சேனல் கண்டிப்பாக இருந்து ஆகணும். உள்ள செட்டப் வேற லெவலில் வச்சு தருவார் மொட்டை மாடியில்.
செட்டப் பயங்கரமா இருந்துச்சுங்க. First night setup.
ஆமாம், ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி வந்து ஆர்ஜே பாலாஜி அவர் வரும்போது ஒரு செட்டப் வச்சிருந்தாங்க இதே மாதிரி. அப்போ வந்து பின்னாடி இந்த மொட்டை மாடி பார்ட்டி அதெல்லாம் போடல இவங்க.
ஓ
இப்போ கொஞ்சம் அப்டேட்டு எப்படி வேற லெவலா.
ஆ நம்மளும்
சரி, இப்போ vj siddhu vlogs இவங்க யூடியூப் சேனல் கமெண்ட்ல வந்து என்னென்ன கமெண்ட்ல இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குன்னு பார்ப்போமா?
இப்போ நம்ம எப்படி பார்க்க போறோம்னா,
நான் பேர் கிரில்ஸ், பிரிட்டிஷ் ராணுவ படையில் பணிபுரிந்திருக்கிறேன்.
இல்லை கட் பண்ணிக்கலாம் போவோம். ஓகே, ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல வந்து என்ன மாட்டேங்குதுன்னு பார்த்தீங்கன்னா, மணிகண்டன் அண்ணா ஆக்டிங் வேற level, love you bro, love you Siddhu bro. இதுதான் கமெண்ட்.
ஆ அதாவது அவர் வந்து மணிகண்டன் ப்ரோ வந்து அப்படியே படிப்படியாக வளர்ந்தவர் தானே, அதனால அவங்கள பற்றி புகழ்ன்றதுல
ஆமாம் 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 ஆமாம்.
கண்டிப்பா.
ஆனா அது சித்து ப்ரோவுக்கு வந்து எதுக்கு லவ் you சொல்றாங்கன்னு தெரியல எனக்கு.
சித்து ப்ரோக்கு எதுக்கு லவ் you சொன்னாங்களா?
ஆ.
சித்து ப்ரோ ஆர்மி இறக்குவா நானு, இறக்குவா நானு.
இ- இ- இருங்க, அட உட்காருங்க, இருங்க.
என்ன என்னங்க நீங்க,
நான் என்னங்க சொல்லிவிட்டேன்?
என்னங்க இவங்க சித்து ப்ரோவுக்கு எதுக்கு லவ் you? எனக்கு புரியல எனக்கு. ஏங்க அவருக்கு இரு, அவர் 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 ஹிஸ்டரி நான் சொல்றேன் பாருங்க.
நான் எதுவும் சொல்லங்க. அட இருங்க. இ- ஆ சரி.
ஃபுல்லா எனக்கு தெரியாது, தெரிஞ்சவங்க நான் சொல்றேன். ஏங்க அவர் வந்து கஷ்டப்பட்டு ஊர்ல இருந்து இங்க வந்து சாப்பாடுக்கு வந்து காசு இல்லாம பிளாக் ஷிப்னு யூடியூப் சேனல், அதுக்கு முன்னாடி ஏதோ சேனல் ஒர்க் பண்ணாரான்னு தெரியல எனக்கு. ஆனா எனக்கு தெரிஞ்சு பிளாக் ஷிப்ல நான் பார்த்தேன். ஸ்மைல் சேட்டையில அப்பதான் உள்ள வந்தாருன்னு நினைக்கிறேன். அப்போதான் உள்ள வந்தாருன்னு நினைக்கிறேன். அந்த black sheep YouTube channel join பண்ணி ஏகப்பட்ட கண்டென்ட் வந்து மக்களை சிரிக்க வச்சு மக்களையும் ட்ரெண்ட் பண்ணி விட்டு கூட ஒர்க் பண்றவங்க எல்லாருமே ட்ரெண்ட் பண்ணி விட்டு வந்து இப்ப புதுசா சேனல் ஆரம்பிச்சு vj siddhu vlogsன்னு அப்படி நிக்கிறாரு.
எக்ஸ்கியூஸ் மீ மாப்பிள்ள, நம்மளும் கொஞ்சம்.
என்ன மேடம் இப்படி பேசிட்டு இருக்காங்க?
அவருக்கு ஏன் லவ் you சொல்றீங்க? அவர் என்ன பண்ணாரு கேக்குறீங்க? எனக்கு புரியல எனக்கு.
ஜிபே கொஞ்சம் ஓபன் பண்ணுங்களேன்.
ஏன்?
இல்ல இவ்வளவு நீளமா பேசுறீங்க, எதுவும் பண்ணி
இல்ல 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 இது வந்து ப்ரோ vj siddhu ப்ரோ, இது வந்து நான் வந்து bottom of bottom of the heart அதானே?
அடிமான அ- அடி வயிறுல இருந்து சொல்.
ஆ அதான் அதான் bottom of the heart, bottom of the
ah ah. அ, இது வரல இல்ல விட்டுருங்க. ஏன் ம் கமெண்ட் மட்டும் படிங்க.
okay சொன்னாரு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மணிகண்டன் அண்ணாவோட ஆக்டிங் வந்து வேற லெவலில் இருக்கும்னு சொல்லிருக்காங்க. நீங்க ஆக்சுவலாக பார்த்துருப்பீங்க ஜெய் பீம். ஆனால் நிறைய பேருக்கு வந்து அவர் ஜெய் பீம்ல தான் தெரியும். நான் வந்து அவர் எப்போலேருந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சேன்னா வந்து மிமிக்ரி பண்ணுவார் அவர், சூப்பராக பண்ணுவாருங்க எல்லா. அப்போ வந்து அப்போ பார்த்தேன். அதுக்கப்புறம் வந்து அப்போ எனக்கு சின்ன வயசு எனக்கு, அப்போ பார்த்து ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன்
ஓ, அப்ப அவரை பார்த்து தான் நீங்க இன்ஸ்பயர் ஆகி நீங்களும் நிறைய மிமிக்ரி எல்லாம் பண்றீங்க, கரெக்டா?
நான் மிமிக்ரி.
ஆமா. ஆ என்னங்க?
ரைட்டு, ஓகே, இழுத்து மூட பிளான் போட்டாங்க. சரி ஓகே. ஆ அவரும் அதுவும் சூப்பராக பண்ணிட்டு இருப்பாரு.
ம்
ப்ளஸ் வந்து அதுக்கப்புறமா எனக்கு வந்து அவரை எப்படி தெரியும்னா விக்ரம் வேதா படத்தில் டைலாக் ரைட்டராக வந்து ஒர்க் பண்ணியிருந்தாரு. வேற லெவலில் இருக்குங்க டைலாக்லாம் வந்து நல்லா சூப்பராக இருக்கும் ஒர்க் பண்ணிருப்பாரு. ஆக்சுவலாக ஃபுல்லாக ஒர்க் பண்ணாரா இல்லைடா பாதி டச்சப் பண்ணா எனக்கு தெரியல, திடீர்லாம் தெரியல. நான் பட் ஆனால் வந்து டைலாக்ஸ்லாம் சூப்பராக இருக்கும். விக்ரம் வேதா படமும் சி விக்ரம் வேதா படமும் வந்து சூப்பராக இருக்கும்.
ம்
அதனால் வந்து இந்த கமெண்ட் வந்து சூப்பராகவே நல்லாவே சி
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
இந்த இருக்கு உங்க சீட்டு.
தெரியுது, நீ மூடு.
செம்ம வேற லெவல், சிரிச்சு சிரிச்சு வயிறு வலிக்குது அப்படின்ட்டு ஒரு குறிப்பிட்ட பார்ட் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. யாரு பார்த்தீங்கன்னா பாப்பமா
கிளிக் பண்ணுங்க. என்ன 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 இதுன்னு பார்ப்போம். ஆ பார்ப்போம்.
நான் குழந்தை.
நீ குழந்தையா?
குழந்தை.
எங்க குழந்தை வயசு பேசு.
இப்படி ஒரு குழந்தை போனா சத்தியமா தள்ளிப்பால் ஊத்த.
இல்ல இல்ல,
தலைவா தலைவா எடிட்டர்
எடிட்டர் எல்லாம் பார்க்க மாட்டான், அப்படியே அப்படியே
சிரிக்கிற.
எது சொன்னாலும் அவன் சிரிச்சுக்கிட்டே இருக்கான். எடிட்டர் எடு
அல்டிமேட் பண்ணிட்டாங்க.
என்னத்த
அதாங்க அவர் மென்ஷன் பண்ணி வயிறு வலிக்குது.
இது எல்லாத்தையும்.
இல்ல இது ஆக்சுவலா வந்து இது ஆக்சுவலா வந்து நார்மலாவே வந்து vj siddhu ப்ரோட vlogsல சரி, வீடியோல சரி, நார்மல் கண்டென்ட் வீடியோல சரி, எண்டிங்ல வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் வந்து வச்சிருப்பாங்க.
ஆ ஆ ஆ ஆ கண்டிப்பா.
அது எண்டிங் ஒரு சுவாரஸ்யமா இருக்கணும்.
நானும் பார்த்த வரைக்கும் நான் பார்த்த வரைக்கும் அதுதான் இருந்துச்சு. நான் அவ்வளோ மோஸ்ட்லி பார்த்ததில்ல. நீங்க ரெக்கமெண்ட் பண்ணீங்க, அதுக்கப்புறம் தான் நான் பார்க்க ஆரம்பிச்சேன்.
ம் பாத்துக்கோங்க ப்ரோ, நான் ரெக்கமெண்ட் பண்ணி பார்த்துருக்காரு.
நிறைய சந்தோஷம். ஆமா, இதை வந்து இந்த இடத்துல பதிவு பண்ணுங்க.
பதிவு
Table mate.
Table மேட்ல.
Next comment பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன கமெண்டா தான் இருக்கு. Vijay Siddhu and Arshad Khan bro combination வேற லெவல்.
வேற லெவலா, வேற லெவல்.
உண்மையாவே வந்து நல்ல காம்பினேஷனு.
ஆமா, நான் கூட நிறைய இந்த ட்ரெயின் வீடியோஸ்லாம் நிறைய வந்து ஃபன் பண்றது.
இந்த ஆமா இந்த டூரு அதெல்லாம் அதெல்லாம் வந்து
ஆ ஆ ஆனா இதுல என்ன தெரியுமா, என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல கேமராமேன் வேற லெவலுங்க.
இல்லைங்க, கேமராமேன் வந்து சூப்பராக நல்லா தான் பண்ணிட்டு இருப்பாரு.
இல்ல எல்லாமே எடுக்கணும்ல. இப்ப நீங்க நான் இருக்கேன், இப்ப நம்ம பேசுறோம், நம்ம கேமராமேன் என்ன உட்காந்துட்டு பேசாம உட்காந்துருப்பாரு. இப்ப வேற கேமராமேன் அந்த அளவுக்கு எடுக்க முடியுமா? எதை பண்ணாலும் வீடியோ எடுக்கணும்ல.
ம்.
அந்த அளவுக்கு கேமராமேன்.
ஆமா ஆமா. அதுவும் இல்லாம அவங்க டீம்ல என்ன ஒரு இதுனா, கேமராமேனும் கிடையாது, அர்ஷத் கான் ப்ரோன்னு கிடையாது. அவங்க டீம்ல வந்து vj siddhu ப்ரோ வந்து யாரை என்ன சொன்னாலுமே வந்து அவங்க டீம்ல என்ன சொன்னாலுமே வந்து யாருமே வந்து பெருசா எடுத்துக்க மாட்டாங்க.
ம்
பெருசா எடுத்துக்க மாட்டாங்க மீன்ஸ் கோச்சிக்க மாட்டாங்க. அதனால தான் அந்த டீம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இவ்வளோ சூப்பராக போயிட்டு இருக்குது.
ஆமா, நான் கூட பார்த்துருக்கேன் நிறைய இதுல வந்து சில விஷயங்கள் பேசினா கூட இதை யாரும் தப்பா எடுத்துக்க மாட்டாங்களா அப்படின்றத விட அவர் வந்து நல்ல ஒரு ஃபன்னா ஒரு குழந்தை முகமாக தான் பார்க்குறாங்க. அதனால மேபி நல்லா இருக்கும்.
இருக்கலாம்.
ரீசெண்டாக ஒரு நாய் வீடியோ காமிச்சிங்களா, அதெல்லாம் ஸ்ட்ரீம் வேற level.
ஆமா, நான் வீடியோ ஒன்று ஆக்சுவலாக
Sit down, sit sit. இங்க வா. திஸ் முட்டை is for you.
நாய் வீடியோலாம் பார்த்தீங்கன்னா அவர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போட்ட வீடியோ நினைக்கிறேன். ஆமா, சேனல் ஆரம்பிச்சு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த வீடியோ தான் நான் பார்த்துருக்கேன். ப்ரோவோட ஃப்ரெண்டு வந்து ஊருக்கு போயிட்டாரு. அவங்க வீட்டில் வந்து ஒரு நாய் இருக்கு. அந்த ஃப்ரெண்டு வீட்டில் வந்து ஒரு நாய் இருக்கு. அந்த நாயை போய் பார்த்துக்கணும். அதுவும் இல்லாமல் அந்த நாயின்னு சொல்லக்கூடாது, டாக் சி அது ஏதோ பேர், ஏதோ ஒரு நாய்க்கு ஏதோ பேர் வச்சிருக்காங்க, ஏதோ ஒரு பேர் இருக்கு.
புஜ்ஜிமா குஜ்ஜிமா ஏதோ ஒரு பேர். ஆ
அந்த டே ஃபுல்லாக வந்து அந்த டாக் கூடயே வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி அதை சாப்பாடு வைக்க சாப்பாடு வைக்கிறாங்க, அது சாப்பிட மாட்டேங்குது. செம்ம ஃபன்னாக இருந்துச்சு. ஆக்சுவலாக வந்து இப்போ நம்ம நம்ம கூட வந்து ஒரு டாக் இருந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? எதுவுமே பண்ண மாட்டோம். அது பாண்டு முடியல படுத்துருப்போம் நம்ம. ஆனால் நம்ம கூட என்ன இருக்கோ, நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு ஒரு கண்டென்ட் ஒரு
வாங்கடி என் தங்கம், வாங்கடி என் தங்கம்மா, வாங்கடி, நீங்களே வந்துருங்கடி என் தங்கம்மாவே.
ஓகே. ரொம்ப ரொம்ப வளவளன்னு நம்ம பேச வேணாம்.
இல்லைங்க,
vj siddhu வாழ்க.
வாழ்க வாழ்க.
ஒரு சில டிஸ்டர்பன்ஸ்லாம் இருக்கு, அதெல்லாம் வந்து அழிச்சிடணும், அடியோட அழிச்சிடணும்.
இல்லைங்க, நான் என்ன பண்ண, ஓவரா உழைக்கிறோமா ஆஃபீஸ்க்காண்டி ரொம்ப பாடுபடுறோம்.
சொல்லு சொல்லு, உழைக்கிறோம், சொல்லு சொல்லு
சரி விடுங்க. நீங்கள் என்னதான் இருந்தாலும் நீங்கள் வந்து சிஇஓ, நான் வந்து ஜூனியர் அசிஸ்டண்ட் ஆர்டிஸ்ட். அப்போ
சொல்லு சொல்லு சொல்லு, காசா பணமா சொல்லு. இருக்க இருக்க எஸ்கே எடிட்ஸ்னு சொல்லி ஒருத்தர் போட்டிருக்காரு. எயிட் பாயிண்ட் நைன் அந்த செகண்ட்ல வந்து மோட்டிவேஷன் அப்படின்னு போட்டு சரி லாக் போட்டுருக்காரு.
மோட்டிவேஷன்
என்னன்னு கேட்போம்.
தேவை இல்லைன்ற வாழ்க்கை எக்கேடு கெட்டு போனா எனக்கு என்னன்ற தேவையில்லை.
தேவை அண்ணே. அப்படி உங்களை மாதிரி அதாவது அவர் சொல்லலாம், ஆனா உள்ள நரம்பு இன்னும் ஒரு அரை மணி நேரம் ஷோ இருக்கு, எப்பயாவது அவரே பீறிட்டு வெளில வரும்.
ஏன்னா வாழ்க்கைன்றது
வாழ்க்கைன்றது ஆ
வாழ்க்கை
வாழ்க்கைங்கிறது ஒரு வட்டம்.
வாழ்க்கைன்றது வந்து ஒரு வட்டம். ஓகே, நெக்ஸ்ட் கமெண்ட் வந்து பாத்தீங்கன்னா தினேஷ்குமார் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்காரு. Thanks for your entertainment, God bless you அண்ணா. தயவு செஞ்சு இதை எப்பவுமே நிறுத்திடாதீங்க. நாங்களும் அதான் சொல்றோம், தயவு செஞ்சு எப்பயும் நிறுத்திடாதீங்க.
நிறுத்திடாதீங்க,
ஏன்னா வந்து நம்ம வாழ்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் யாராக இருந்தாலும் சரி ஏகப்பட்ட பேருக்கு டிப்ரெஷன் வந்து ரொம்ப அதிகமாச்சு.
காசு வராது.
சின்ன பசங்களுக்கே வந்து ஏகப்பட்ட டிப்ரெஷன் ஆச்சு. ஆனால் இந்த மாதிரி வீடியோஸ், கண்டென்ட் வீடியோஸ்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு மாதிரி சந்தோஷமா ஹாப்பியாக இருக்கலாம். இப்போ நம்ம தலைவருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து
ஆமாங்க, இப்பதான் நான் டிஸ் டிப்ரெஷன்ல மூழ்கி போயிருக்கேன்.
pc doctor pc டாக்டர்னு ஒருத்தவங்க சொல்லுவாங்க. யாரை சொல்லுவாங்கன்னா A to D YouTube channel ஒருத்தவங்க பிசி டாக்டர்னு சொல்லுவாங்க.
police டாக்டரா?
ஏ டு டி உங்களுக்கு தெரியாதுங்க, உங்களுக்கு தெரியாதுங்க, நீங்கள் ஏன் பேசுறீங்க, அவங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியலங்க. பிசி டாக்டருங்க, ஏ டு டி யூடியூப் சேனலுங்க,
தெரிஞ்ச கீழே கமெண்ட் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன்.
அவங்களுக்கு தெரியும், பண்ணுவாங்க.
ஆ ஆ அப்படியா?
நெக்ஸ்ட் வேணா அவர் சொன்னா படிக்கலாம், அவரது நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஆமாம், அவர் வந்து பிசி டாக்டர்னுவாங்க. ஏன் பிசி டாக்டர் சொல்கிறாங்கன்னா அவர் வந்து பிசி பிசின்னு கிடையாது, எது கிடைச்சாலும் வந்து பிரித்து மேய்ஞ்சி அது பண்ணிடுவார் வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி vj siddhu ப்ரோக்கு வந்து சிரிப்பு டாக்டர்னு பேரை வைக்கலாம், entertainment டாக்டர்னு பேரை வைக்கலாம்.
சிரிப்பு டாக்டர்.
சொல்லு சொல்லு
ஓனர் சொன்னாருண்ணே. அதாவது நீங்க உங்களுக்கு மன கஷ்டமும் மன கவலையா இருந்துச்சுன்னா
கைவலி, கால்வலி, மூட்டுவலி, முதுகுவலி, நெஞ்சுவலி, பித்தம், கமம், அஜீரணம், கும்பவாயு, சூலகவாயு, பாரிசவாயு, இப்படி எல்லா பிரச்சனையும் நம்மளோட மருந்து இருக்கு.
விஜய் சித்துவோட அவரோட விளாக்ஸ் பாருங்க, இல்லாட்டி அவரே நேர்ல போய் பாருங்க.
chhaya roast னு சொல்லலாம்,
ஆ chhaya roast டும் பாருங்க. ஏன்னா நாங்களும் entertainment பண்ணுவோம்.
பண்ணுவோம், நம்பிக்கை இருக்கு.
டேபிள்
டேபிள் மேட் டேபிள் மேட்ல.
எல்லாருமே இதில் மோஸ்ட் ஆஃப் கமெண்ட் என்ன பண்ணிருக்காங்க பார்த்தீங்கன்னா, வேற லெவல் மணிகண்டன், vj siddhu, அர்ஷத் கான் காம்போ அப்படின்னு போட்டிருக்காங்க.
ம் ம்
எல்லாருமே இதான் வந்து சொல்லிருக்காங்க.
சரி,
என் தெரிஞ்சு போற பக்கம் பார்த்தா மணிகண்டன் ப்ரோ வந்து vj siddhu விளாக்ஸ்ல இன்வால்வ் பண்ணிருவாங்களோ?
கண்டிப்பா சேர்த்துருவாங்க.
வர்றேன் பாரு. டேய் தள்ளி உட்காரு.
பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறதுக்கு தேவையான பர்சனாலிட்டி இருக்கு.
ம்.
ஃபுல்லா. டேய் தள்ளி உட்கார்றா.
அந்த மாதிரி தான் எனக்கும் தெரியுது. ஏன்னா vj siddhu வந்து கொஞ்சம் டவுன் ஆகுற மாதிரி மில்லியன்ஸ் கொஞ்சம் கேக்கு கணக்கு வந்துச்சுன்னா சேர்க்க.
வாய்ப்பில்லை, அது கண்டிப்பா வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. அது அப்படியே இன்னும் மில்லியன் பில்லியன் ட்ரில்லியன் பிரில்லியன்.
ஏன்னா மணிகண்டன் ப்ரோ என்ன சொல்லியிருக்காருன்னா, சித்துவோட வந்து ரொம்ப ஃபேனா.
நான் அதுக்காக உங்களுக்கு பெரிய ஃபேன்.
எல்லாம் எடுத்து குடுறா.
ஆமா ஆமா, அது சொல்லியிருந்தாங்க, ஆமா வீடியோ சொல்லியிருந்தாங்க.
ஆமா.
ஏன்னா அதுவே ஒரு பெரிய மனசு வரணும், ஓகேவா?
ம்
இப்போ நான் வந்து உங்க ஃபேன் வந்து சொல்ல முடியாது, நீங்களே ஃபேன் சொல்ல மாட்டீங்க, வாய்ப்பே இல்லை.
ஆ முடியாது. நான் வாஷிங் மிஷின் சொல் வாஷிங் மிஷின் சொல்லிக்கிறேன்.
நான் குழந்தையாகும் போது வந்து இந்த மாதிரி காமெடிலாம் வந்து சுட்டு ஆறு அடி எட்டு அடி பள்ளம் தோண்டி குழி தோண்டி புதைச்சி
சரி விடுங்க, அதை எதுக்கு இப்ப சொல்லிட்டு. அதாவது ஆப்பிள் பழம் மரத்துல இருந்து விழுந்தா எடுத்து திங்கணும், அதை வச்சு ஆராய்ச்சி பண்ணிக்கணும்.
நீங்க நீங்க குப்பையில
போதும். குப்பையில குட்டையை கிளவுனாலாம் போதும்.
அதுதான் இன்னொரு கமெண்ட் தான் சூப்பர்.
அது
இல்ல எல்லா கமெண்ட்டுமே வந்து படிக்கும் போது எனக்கே ரொம்ப சந்தோஷம். ஏதோ நம்ம வீடியோஸ் இந்த கமெண்ட் படிக்கிற மாதிரியே இருக்குங்க.
ஆ நம்ம வீடியோஸ் கமெண்ட் வர மாதிரி. ஆமா, ஒரு அன்னைக்கு போட்ட வீடியோ என்னமோ ஆறி போய் கிடக்கு.
ஐயோ வரும் நம்பிக்கை, அதானே எல்லாம்.
ஆ ஆ
ஒரு நாளைக்கு வரும் நம்ம வீடியோ கமெண்ட் வரும், நம்ம படிக்கக்கூடாது நம்ம கமெண்ட்டை, ஓகேவா? இன்னொரு கமெண்ட் வந்து இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கு. நம்மளும் இந்த தப்பை பண்ணக்கூடாது, தப்புன்னு கிடையாது, இது பண்ண வேணாம்னு நினைக்கிறேன் சரி நினைக்கிறேன். இன்னைக்கு இதுக்கப்புறம் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, what Mani sir has said is hundred percent true. V J Siddhu is only YouTube channel that makes us laugh without asking people to subscribe or like. அதாவது புரியுதா?
ஆ செம வேற லெவல் கை தட்டுங்கள்.
ஆஸ்கார் அவார்டை வாங்க போற, இப்படி நடிக்கிற
போலீஸ்கார் தம்பி, நான் ஓகே தானே?
பைத்தியக்காரி.
ஏங்க இந்த மாதிரி கமெண்ட் நான் சத்தியமா இருந்து பாருங்க, வேற லெவலுங்க. என்ன எழுதியிருக்காரு அப்படியே முத்து முத்தா அழகழகா.
என்ன என்ன
இன்னொரு படிங்க.
ஓயாமலாம் பண்ண முடியாதுங்க. என்ன படிச்சாலும் சொல்லுங்க.
அதாவது
அதாவது அவங்க என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, vj siddhu vlogsோட யூடியூப் சேனல்ல வந்து லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க வந்து சொல்ல மாட்டாங்களாம். அது வந்து யார் சொன்னா பார்த்தீங்கன்னா, மணிகண்டன் ப்ரோ வந்து சொல்லியிருக்காங்க போல இருக்குது.
நம்மளே சொல்றது இல்லையே.
ஓப்பன் பண்ணோன்னு ஒன்று சொன்னுமே.
என்ன சொன்னீங்க?
Chhaya roast YouTube channel மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சொன்னீங்களா? சரி சரி. ஏன்னா நான் முக்கால்வாசி வீடியோத்துக்கு நான் சொல்றது இல்லை, அதனாலதான் கேட்கிறேன்.
நெக்ஸ்ட் கமெண்ட் வந்து பாத்தீங்கன்னா, அர்ஷத் கான் அவர் இருக்கார்ல, அவர் வந்து விஜேஎஸ் வாய்ஸ் ஐயோ சூப்பர் வேற லெவல். விஜய் சேது வாய்ஸ் வந்து
சின்ன கோயில் சித்ரா மாதிரியா இருக்கான்.
இப்ப எதுக்கு இதை சொன்ன?
நீ எதுக்கு அதை சொன்ன?
ஓகே. நெக்ஸ்ட் கமெண்ட் வந்து பாத்தீங்கன்னா, இது வந்து ஒருத்தருக்கு வந்து கரெக்டாக வந்து செட் ஆகும். அவங்க அவங்க லைஃப்ல இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்கன்னா லைஃப்ல வந்து போகலாம். ஆல்ரெடி பண்ணிட்டாங்க, இப்போ இன்னும் நிறையா பண்ணாங்கன்னா கரெக்டாக இருக்கும். என்ன கமெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு
ஏன் இவ்வளவு நேரம் இருக்கிறீங்க? ஜப்பா இருக்குது, படிங்க டக்குன்னு.
எனக்கு பர்சனலாக நிறைய பிரச்சனை இருக்கு, பட் உங்க வீடியோ பார்க்க பார்க்க எனக்கு அந்த கவலைகள்லாம் காணாம போகுது.
ரொம்ப சிரிப்பா இருக்கு. ஓ, கவலைகள்லாம் காணாம போகுது.
புரியுதா? இங்க பாருங்க, அவருக்கு வந்து அவர் அவங்க வாழ்க்கையில ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கா. ஆனா இந்த வீடியோ பார்க்கும்போது அவங்க கவலை எல்லாம் மறந்து போதா. ஓகேவா? அதனால நான் சொல்றேன், ஒழுங்கா அந்த கவலை, இந்த கவலை, மேல் கவலை, கீழ் கவலை, சைடு கவலை, ஊர் கவலை, வீட்டு கவலை, எந்த கவலையும் மைண்ட்ல ஏத்திக்காம வீடியோ போய் பாருங்க. கொஞ்சமாச்சும் அந்த டிப்ரெஷன் குறையும்.
ஆமாங்க, கொஞ்சம் பரவாயில்ல மாதிரி இருந்துச்சு. ஏன்னா நேத்து நைட்டு எத்தனை மணிக்கு
மூணு மணி விடிஞ்சிருச்சு.
அப்படி ஆ அப்படின்னு சொல்லலாம்.
ஆமா,
செம்மையா டிஃபரன்ஸ்.
Depression.
Ah depression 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 D ம்.
Depression. ஆ. இன்னொரு கமெண்ட்டு, இன்னொரு அதாவது வந்து இப்போ ரீசெண்ட் டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில ப்ரொமோஷன்ஸ்லாம் வந்து படம் ப்ரொமோஷன்ஸ்லாம் வந்து நம்ம விஜய் சித்து விளாக்ஸோட யூடியூப் சேனல் பண்ணிட்டு இருக்காங்க. போன தடவை வந்து ஆர்ஜே பாலாஜி வந்தார், இந்த தடவை மணிகண்டன் ப்ரோ வந்திருக்காரு.
சரி.
அந்த மாதிரி இந்த தடவை லால் சலாம் ரஜினிகாந்த் சார் வருவாரு I think this செட்டப்க்கு
வாப்பா பாய், வாங்க பாய், வாங்க பாய், சூப்பர் பாய்.
ஃபேன் கேட்க சொல்லியிருந்தாங்க. அப்படியா?
அதாவது அவர் வந்து நம்ம பாய் நிறைய பேர் வீட்டுக்கு போறதுனால.
கமெண்ட்ல சொல்லிருக்காங்க.
அப்போ வந்து விஜய் சித்து ப்ரோ வந்து ரஜினிகாந்தை கூப்பிட்டோம்னா நம்ம சிவகார்த்திகேயன் சிவகார்த்திகேயன் ப்ரோ கூப்பிட்டு அப்படியே கூட நம்மளை வச்சு அடுத்த அடுத்த லாக் அடுத்த வீடியோவுக்கு நம்ம சிவகார்த்திகேயன் ப்ரோ கூப்பிட்றோம்.
ஸ்ட்ரெயிட்டா.
அவரும் வரேன்னு ஒத்துக்கிட்டாரு. இப்படிலாம் சொல்லணும்னு ஆசையா இருக்கு.
அதுவும் இல்லாம எனக்கு vj siddhu அந்த விளாக்ஸ்ல வந்து என்ன பிடிக்கும்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து அவங்களோட அந்த காம்பினேஷன் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ப்ளஸ் வந்து அவர் ஒன்று சொல்லுவார் ஒரு டைலாக், நான் கூட நம்மள சொல்லியிருப்பேன், சொல்லு சொல்லு.
என்ன சொல்லுவாரு?
அப்புறம் இன்னும் இன்னொரு டைலாக் ரொம்ப பிடிக்கும், வாடி தங்கம் வாடி செல்லம் வாடா பட்டு வாடா செல்லம் அப்படின்னு டிம்பு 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 அடிப்பாங்க.
அந்த நாய்க்குட்டியா? அப்புறம் இன்னொருத்தவங்க போட்டிருக்காங்க, எனக்கு வந்து இன்னைக்கு தான் லவ் பிரேக்கப் ஆயிருக்கு.
ஆ
பிரேக்கப் ஆனிட்டு என்னால் வாழவே எனக்கு வந்து விருப்பம் இல்லாத நிலைமைக்கு என்னோட மைண்ட் செட் போயிருச்சு.
ம்
இருந்தாலும் நான் வந்து யூடியூப்ல போயிட்டு சும்மா ஸ்க்ரால் பண்ணிடுறேன். டிப்ரெஷனில் வந்து ஸ்க்ரோ ஸ்க்ரால் பண்ணிட்டு இருக்கையில சித்து ப்ரோவோட விலாக் வந்துச்சு.
ம்
எப்பவும் நான் ரெகுலராக பார்ப்பேன், இன்னைக்கும் அது மாதிரி பார்த்தேன். பார்த்த நேரத்தில் எனக்கு சுத்தமாக வந்து மைண்ட் அந்த சூசைடு அந்த மைண்ட் எதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க.
இது நீங்களா சொல்றீங்களா இல்ல இருக்கா?
இருக்குங்க, நம்மளாம் சொல்லி விடுவேன்.
எங்க இருக்கு? சொல்லு சொல்லு.
அஞ்சு செகண்ட் முன்னாடி.
The Enanatathuthu.
சரி நான் பொண்ணா அவங்க பத்தி பேச ஆரம்பிச்சிருவோம்.
நம்மளே நம்மளே ஒரு கடை கதையை போட்டு விட்டுருவோம்.
அவங்க இல்ல இல்லவே இல்லையா, மோஸ்ட்லி அவங்களுக்கே தெரியாது.
இத்தனை கமெண்ட் இத்தனை கமெண்ட்டையா படிக்க போறாங்க.
ம்
Thank you, editor.
அல்ல அதான் உண்மை, அந்த அதுதான் உண்மை.
ம்.
இன்னொருத்தங்க போட்டிருக்காங்க நீங்க சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட லைக் அதே மாதிரி தான், பட் லவர் மேட்ரு கிடையாது.
ஆ ஆ ஆ
என்ன மேட்டர்னா, I am from Karnataka, so much of problems and ஷர்ட்ஸா ஷர்ட்ஸா my life ஷர்ட்ஸ்னு போட்டிருக்கு.
situation சேடு ஷர்ட் அப்படிதான் நினைக்கிறேன்.
ஷார்ட் ஃபார்மோ படிக்கலைங்க, தற்கொரி அதான் தெரியல எனக்கு.
சேடாக இருக்கேன் அப்படின்னு அந்த வர்றேன். ம்.
U P P you people you people P P L P P L ஏன் எவ்வளோ எவ்வளோ ஷார்ட் ஃபார்மாக இருக்குது.
ஆ ஆ
You people making me smile in between their hard times, thank you அண்ணா அப்படின்னு போட்டிருக்காங்க.
ம். எனக்கு என் வாழ்க்கையில நிறைய துன்பங்களும் கஷ்டங்களும் ஏராளம் உண்டு.
எங்களை நேசிக்கின்ற நல்ல பரம தகப்பனே, தகப்பனே, இந்த அருமையான காலை வேளையிலே தேவனை ஸ்துதிக்கின்றோம், ஸ்தோத்தரிக்கின்றோம் ஆண்டவரே, ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே.
உங்களது காணொளிகள் பார்க்கும் பொழுது எனக்கு மிகுந்த சந்தோஷமாகவும் என் மனதிற்கு ஆறுதலாகவும் இருக்கிறதால் மிக்க நன்றி.
இவனை கொன்னுடலாமா?
ஆக்சுவலாக எனக்கு மணிகண்டன் ப்ரோ வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து பர்டிகுலராக ஒரு சில வாய்ஸ்லாம் அப்படி பேசுவார், அப்படி நச்சுன்னு உக்காரும். எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரகுவரன் சாரோட வாய்ஸ் வந்து மாடுலேஷன் காமிச்சிருப்பாரு, பார்த்துருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் ட்ரை பண்ணுறீங்களா?
அப்படிதான் அப்படித்தானே
போதும்.
வயசானா போது எப்படி பேசுவாரு, முதல்வன் எப்படி பேசியிருப்பாரு, அந்த மாதிரி மாடல்ஸ்லாம் வேற லெவலில் வந்து காமிச்சிட்டு இருப்பாரு. அதே மாதிரி பொல்லாதவன் கிஷோர் ப்ரோ அவரோட வாய்ஸுமே வந்து அப்படி நச்சுன்னு உட்காரும். அவரோட வாய்ஸ் தான் கலக்கும் போது யாரில் அசார் டிஎஸ்கே அவ அந்த காம்போ தான் வந்து பண்ணாங்க பண்ணியிருப்பாங்க அப்படின்னு நினைச்சேன்.
ம்.
ஆனால் அவருக்கு முன்னாடியே வந்து இவரெல்லாம் வந்து தெறிக்க விட்டார்.
வேற லெவல் பண்ணியிருக்காரு. ஆனா அந்த உலகத்துக்கு அவ்வளவா தெரியல.
தெரியல.
ஜெய்பீம் மேக்ஸிமம் வந்து ஜெய்பீம்க்கு அப்புறம் தானே அவரை நிறைய பேருக்கு தெரிய வந்துச்சு.
ஆமா ஆமா தெரியும், மோஸ்ட்லி இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ள இருக்கிறவங்களுக்கு அது தெரிஞ்சிருக்கலாம்.
அது வரையும் யாருக்குமே தெரியல. ஆ இண்டஸ்ட்ரிக்குள்ள இருக்கிறது தெரியும். பொதுமக்களுக்குன்ற பட்சத்துல ஜெய்பீம்க்கு அப்புறம்.
ஆனா ஆமா ஆனா இப்போ நீங்க வெளியே போயிட்டு நீங்க மணிகண்டன் யார்கிட்ட கேட்டாலுமே வந்து ஆமா ஜெய் பீபிள் நடிச்சிருப்பாரு அவரு தானப்பா அப்படி அப்படின்னு கன்ஃபார்மா வந்து ஐடென்டிஃபை பண்ணுவாரு.
ஆ. அவரை விட அதை விட ஹைலைட்டுனா நான் காலி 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 நான் காலி
நாங்காலி நாங்காலி இப்போ வந்து லவ்வர் அப்படின்னு வந்து இறங்கி இருக்காரு.
லவ்வர்னு இறங்கியிருக்காங்க. லவ்வர் வந்து தேட்டரில் ரிலீஸ் ஆகுது பாருங்க.
நம்ம சேனல் மாதிரி எங்கேயுமே இருக்காது, ஃப்ரீயா ப்ரொமோஷன் பண்ணுவோம்.
ஃப்ரீ பர்ஃபார்மன்ஸ் வச்சுக்கோ வச்சுக்கோ.
Take it. இன்னொன்னு ஸ்நேகன் ஸ்நேகன் சொல்லி ஒருத்தர் பண்ணிருக்காரு.
ஆ ஆ
ஸ்நேகனா ஸ்நேகாவா? ஸ்நேகன் தான், ஸ்நேகன் தான்.
சரி.
ஓகேவா? இது ஸ்நேகான்னு ஒரு பொண்ணு பண்ண கூட பரவாயில்ல, நியாயமா இருந்திருக்கும்.
பொம்பளை சோக்கு கேக்குதாடா? பொம்பளை சோக்கு யூடியூபர்னா டிசிப்ளின்.
ஸ்நேகன்னு ஒருத்தர் பண்ணிருக்காரு. கல்யாணம் பண்ணா மணிகண்டன் மாதிரி ஒரு பையனை தான் நான் கல்யாணம் பண்ணீங்கன்னா அப்படின்னு வந்து போட்டிருக்காரு. எனக்கு புரியல,
ஏங்க இது வந்து என்னங்க, ஒரு பொண்ணா கூட இருக்கலாம். ஏன்னா வந்து சில பொண்ணுங்க வந்து அப்பாவோட மெயில் ஐடி யூஸ் பண்ணலாம்.
நீ அப்படி வரீங்க.
அப்படி
ஓ நீ அப்படி வரியா?
ஏங்க பையனா போய் கல்யாணம் பண்ணா மணிகண்டன் மாதிரி ஒருத்தன் கல்யாணம் பண்ண சொல்லுவாங்க. என்னங்க இது?
இல்லைங்க, அப்படிதான் கமெண்ட் பண்ணிருக்காங்க கைஸ்.
ஆக்சுவலி இப்பதான் இப்பதான் ஓடிக்கிட்டு இருக்கு.
இங்க பாருங்க கைஸ். ம்
இல்ல புரியல.
இப்பதான் ஓடிக்கிட்டு இருக்கு. பையன் பையன் கல்யாணம் பண்ணிக்கிறது, பொண்ணு பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கிறது.
இல்ல புரியல.
பறக்க பறக்க அதுக்குன்னு நான் யாரையும் கல்யாணம் பண்ணி யோ யோ
ஏய் உரியா, நான் போறேயா கைஸ், நான் போறேன்.
அட சும்மா
யோ உரியா, நான் வரல, என்ன வெடியா?
அட சும்மா
வேணாம்டா, ஏய் வேணாம்டா, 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 வேணாம்டா.
நீ வேணா அந்த மைக்கை கல்யாணம் பண்ணிக்கோ.
பண்ணிக்கலாமா?
ஆஹா, அவனா நீ?
ஏய் என்னையா மைக்கை விட்டு வைக்க மாட்டேன்.
வேற யாரு வேணாங்க. உண்மையிலே வந்து நம்மளாம் மனுஷங்களை கல்யாணம் பண்ணி இந்த மாதிரி ப்ராடக்ட் கல்யாணம் பண்ணி அது பாட்டு என்ன சொன்னாலும் பேசாம இருக்கும்.
ஆனா உருப்படியா சேனல் ஆரம்பிச்சு இத்தனை நாள்ல ஒரு உருப்படியா காரணம் பண்ணிக்கியா நீ?
ஆ
என்ன காரியம்?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
இந்த காஸ்டியூம். ஆமா நல்லா இருக்குங்க சீரியஸாவே.
சொல்ல முடியாது. நல்ல காத்தோட்டமா
ஐயா டேபிள் போட்டு
டேபிள் போட்டிருக்கு.
நம்ம கேமராமேன் என்ன பண்ணுவான், இருங்க நான் டிஃப்ரெண்ட் ஆங்கிள் உங்களுக்கு காட்டுறேன் அப்படின்ட்டு காட்டு.
ஆ
என்னத்த காட்டுறேன்?
வேணாம் சாமி, நன்றி, வணக்கம்.
அப்புறம் தலைவரே vj siddhu vlogs
சிறப்பாக முடிஞ்சுச்சு.
சிறப்பாக முடிஞ்சிச்சு.
ஏன்னா வந்து அதில் நிறைய பேசலாம், நிறைய கமெண்ட் எதிர்பார்த்து போன நிறைய கமெண்ட் இருந்துச்சு.
ஆமாம், கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூறு மேலே கமெண்ட்டு நம்மளுக்கு ஒன்றும் வரும்.
நல்ல எல்லாமே வந்து மோஸ்ட்லி கமெண்ட்டு ஒன்றுமே நெகட்டிவ் இல்லை, எல்லாமே பாசிட்டிவ்.
ஆமாம், நாங்களும் ஏதாவது மாட்டோம் அடியில் இருக்கோம்னு மொத்தத்தை சர்ச் பண்ணுறோம் உக்காந்து.
சரி ஏதாவது வரும் அந்த மாதிரி கமெண்ட்டு, அவங்க யாராச்சும் அதாவது ஒரு நல்லவங்க இருந்தால் அவங்கள வெறுக்கிறவங்களும் இருக்காங்களா, அந்த மாதிரி யாராவது இருக்காங்களான்னு தேடி பார்த்தோம்.
கண்டிப்பாக இன்னைக்கு வந்து vj siddhu vlogsோட கமெண்ட்லாம் எடுத்து நம்ம வந்து படித்தோம். கிட்டத்தட்ட ஒரு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் கமெண்ட்ஸ் மேலே வந்து இருந்துச்சு. நம்ம வந்து கிட்டத்தட்ட நெருங்கிட்டோம், தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் கிட்ட நெருங்கிட்டோம். ஆனால் எதுலையுமே வந்து பார்த்தீங்கன்னா பேட் கமெண்ட்ன்றது வந்து ரொம்ப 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 கம்மியான கமெண்ட் தான். கமெண்ட்டே இல்லைங்க, பேட் கமெண்ட்டே இல்லை, எல்லாமே பாசிட்டிவாக கமெண்ட் இருந்துச்சு. அவங்க வீடியோஸ் பார்த்தா வந்து ரொம்ப மைண்ட் வந்து ரொம்ப ரிலாக்ஸ் ஆகுது அப்படிலாம் சொல்லி போட்டிருந்தாங்க. இதெல்லாம் வந்து இந்த மாதிரி கமெண்ட்ஸ்லாம் வந்து கேட்கும்போது நிஜமாலே வந்து எங்கள் வீடியோக்கு தான் கமெண்ட் வரல, நாங்கள் வருத்தப்பட்டோம். ஆனால் இந்த மாதிரி கமெண்ட்ஸ்லாம் படிக்கும்போது ஏதோ நம்ம வீடியோக்கே வந்து கமெண்ட் வந்த மாதிரி ஒரு செம்ம ஹாப்பியாக இருக்குது. ஆனால் இதெல்லாம் நம்ம சொன்னால் கிரிஞ்சுன்னு வாங்க, அது அந்த மக்களுக்கு புரியாது, சொல்லிட்டு போட்டோம்.
சொல்லிட்டு போட்டோம், அதுவும் நல்லது தானே, நம்மளே பார்த்து சொல்கிறாங்களா.
ஆனால் உண்மையாக, ஆமாம், ஆனால் உண்மை அதுதான்.
சொல்லுங்க,
ஆனால் உண்மை அதுதான். வீடியோஸ்லாம் சூப்பராக இருக்கு. ஓகே, இதே மாதிரி வந்து நெக்ஸ்ட் யாரோட கமெண்ட் படிக்கலாம்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.
இந்த கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.
ஓகே தலைவரே, கிளம்பலாமா?
ஓகே, கிளம்பலாம்.